கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. நீ எதை காண்கிறாய் என்பது பற்றி கவனமாயிரு. ஸ்திரீயானவள் அந்த விருட்சத்தை கண்டாள். ஆதியாகமம் 3:6. ஸ்திரீயானவள் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிப்பதை தேவன் விரும்பவில்லை எனில் அவள் அதனை பார்ப்பதால் என்ன பிரயோஜனம்? நம்முடைய பாவங்களில் பெரும்பாலானவை நம்முடைய கண் வாசல்கள் வாயிலாகவே நமக்கு பிரவேசிக்கின்றன. பிசாசானவனால் நம்மை எதையாகிலும் பார்க்க செய்ய கூடுமென்றால் அதனால் நாம் வசீகரிக்கப்படுவதற்கும் நம்மை அவனால் எளிதாக வஞ்சிக்க முடியும். ஆகவேதான் மதுபானம் இரத்த வர்ணமாயிருக்கும்போது நீ அதை பாராதே என்று நீதிமொழிகளின் புஸ்தகம் நம்மை எச்சரிக்கிறது. நீதிமொழிகள் 23:31. நாம் பெரும்பாலும் அதை பார்ப்பதில் என்ன தீமை இருக்கிறது என்று நினைத்து கொண்டு சிலவற்றை பார்க்க துணிந்து கொள்கிறோம். அந்த மரத்தை பார்ப்பதில் என்ன தீமை இருக்கிறது? தேவன் அதன் கனியை புசிக்க வேண்டாம் என்று மட்டும்தானே கூறியிருக்கிறார் என்று ஸ்திரீயானவள் எண்ணியிருக்க கூடும். இருப்பினும் நமக்கு யாதொரு சம்பந்தமும் இல்லாத ஒன்றை பார்ப்பதினால் நமக்கு என்ன லாபம் இருக்கிறது என்று சிந்திப்பதே இதன் சரியான அணுகுமுறையாயிருக்கும். இது தவறா என்று கேட்காதே, இது மிகச் சிறந்ததா என்று கேள் என்று ஒரு தேவ மனிதன் கூறுகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல், எல்லாவற்றையும் அனுபவிப்பது எனக்கு நியாயமானது, ஆனால் எல்லாம் உதவியாக ஆதாயமானவையாக ஆரோக்கியமானவையாக கட்டி எழுப்பக்கூடியவையாக இருப்பதில்லை. 1 கொரிந்தியர் 10:23 என்று கூறுகிறார். இந்த நவீன யுகத்தில் பிசாசானவன் ஜனங்களுடைய கண்களை கவர்ந்து கொண்டு பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் ஆகியவற்றில் சித்தரிக்கப்படும் படங்களை உள்ளது போல் உலகத்தின் பகட்டாலும் அதன் மகிமையாலும் மெருகேற்றப்பட்ட தேவையில்லாத அநேக பொருட்களை அவர்கள் பார்க்கும்படி செய்து அவர்களை வசீகரித்து அவர்களை கண்ணிக்குள் அகப்படுத்துகிறான். அவையெல்லாம் தீங்கற்றவை போல் தோன்றினாலும் வெகு விரைவிலேயே தீண்டக்கூடிய சர்ப்பங்களாக மாறிவிடுகின்றன. ஆகவே தேவனுடைய பிள்ளையே, நீ காண்பது என்ன என்பதை பற்றி கவனமாயிரு. இப்பொழுதுதானே நீ உன் கண்களோடு ஓர் உடன்படிக்கை செய்து கொள்வாயாக. ஆமேன்.